கரடி கருத்தான சொல்லுவேன். ஏன்னா இவங்களெல்லாம் வச்சதே அவங்க சுதந்திர போராட்டமே பண்ணாங்க. இந்திய சுதந்திரத்தினுடைய கதாநாயகன் மருதுபாண்டியன் சொன்னால் சமூக நீதியினுடைய பிதாமகன் வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா. அதனால் நீ கண்டிப்பாக போயிருமாப்பில, விட்டுறாத, யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னாங்க. நார்மலாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனுடைய வளர்ச்சின்றது வந்து இப்போ இன்றைய சூழ்நிலையில் இதை வந்து எங்களோட சோசியல் மீடியாவில் எங்களோட எங்களோட ஐடி விங்ஸில் உள்ளவங்க எல்லாமே நிறைய போடுறாங்க. டாக்டர் கூட நான் இருந்துக்கிறேன், நான் வந்து கலந்துக்க போகிறேன்ற ஒரு விஷயத்த. இந்த அழைப்பிதழ் வந்தோடனே அழைப்பிதழ் பூராத்தையும் போட்டோடனே போலீஸ் முதல்ல என்னை கூப்பிட்டு கேட்குது, நாங்கள் நீங்கள் இதில் கலந்துக்கிறீங்களா? முக்குளத்தூரில் இருந்து நீங்கள் கலந்துக்கிறீங்க? நாங்கள் அகமுடையார்லேருந்து போகிறேன். அகமுடையாரில் தான் கள்ளர் மறவர் உள்ளே வந்துடுறாங்க. இப்போ கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அண்ணன் கரிக்கோல் ராஜ் அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் கே கே சொன்னாங்க, அடையாள அரசியல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அடையாள அரசியலை வந்து வன்னியர் சமூகம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே எட்டிடுச்சு. இன்னைக்கு இப்போ இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, உட்காந்துருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் துட்டு கட்டினவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க டிஎன்டியாக இருப்பாங்க. அவங்களுடைய அடையாளத்தை இந்த கூட்டத்தில் அவங்க காமிக்கிறாங்க, தெரியுங்களா? ஒரு இடத்துல வந்தோம்னா அடையாள அரசியல் ரொம்ப முக்கியம். அது எதை நோக்கி நகர்கிறதுன்றது தான் முக்கியம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் ஒருத்தனுடைய சமூக அந்தஸ்துன்றது வந்து பொருளாதாரத்தில் கிடைச்சிருமா? கிடைக்காது. சமூக அந்தஸ்துன்றது வந்து அரசியல் அதிகாரத்தில் கிடைக்கணும் அல்லது அரசு அதிகாரத்தில் கிடைக்கணும். அதுக்கு தேவை கல்வி. கல்விக்கு அப்புறம் எப்படின்னா இடஒதுக்கீடின் பிரகாரம் கல்வியும், அதன் பிரகாரம் அரசு வேலையும், அதன் பிரகாரம் அரசியல் பிரதிநிதித்துவம் வரும்போது அவன் வந்து முழுமை அடைகிறான். அப்படி இல்லைன்னா ஒருத்தனோட வறுமையை வந்து நீங்கள் வந்து பணம் கொடுத்து வறுமை சரியாயிரும், அந்தஸ்து எப்படி சரியாகும்? இன்றைய தேதிக்கு ரொம்ப சிம்பிள் லாஜிக். அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக பொருளாளராக இருக்கார், கொல்லப்படுகிறார். அண்ணன் வந்து கைது பண்ணப்படுகிறாங்க. அவரை இந்த கதை வந்து மாமா சிமெண்ட் ரோடு சந்திரன் என்ற நேற்றைக்கு நைட்டு சொன்னது. மாப்பிள்ளை நாங்கள் வந்து அவரை கைது பண்ணிட்டாங்க, டாக்டர் நாங்கள் எல்லாருமே தமிழ்நாடு பூரா போராடுறோம். அண்ணன் குரு அண்ணே, அதாவது அண்ணன் காடுவெட்டி குருன்னு எங்கள் மாமனார் பேர் குரு, அவர் வந்து ஜே குரு, எங்கள் மாமனார் பேர் எம்என் குரு. ரெண்டு பேருமே ஜெயிலில் பழக்கமான ஆட்கள். எங்கள் மாமனார் எங்கிட்ட சொல்கிறாங்க, ஏப்பா திமுக இங்கே மிகப்பெரிய பறந்து விரிஞ்சு அதாவது அசுரமா அசுர வேகத்தில் வந்து வேர் போட்டுருக்குது. அண்ணன் அழகிரி அண்ணன் இப்போ அரசியலில் இருக்கார். கூட்டணியில் திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அவனியாபுரம் சேர்மன் போஸ்ட் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒதுக்கு ஒதுக்குது. அதை வந்து ஐயா டாக்டர் ஐயா வந்து மாமா இளஞ்செழியன் மாமாவுக்கு ஒதுக்கிடுறாரு. அப்போ வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரிய போராட்டம் பண்ணுறாங்க. ஏ அதை எப்படியா கூட்டணி தர்மத்தை ஏன் அழகிரியனை விட மாட்டேன்றாரு. அதாவது சாதாரணமாக மதுரையில் வந்து வடக்கு மாசி வீதியில் வந்து பழக்கடை வச்சுருக்கவங்க பூராமே வன்னியர்கள். இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நின்னா கூட ரெண்டாயிரம் ஓட்டு கண்டிப்பாக விழுந்துரும். ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான், வன்னியர்கள் மட்டும் போட்டால் கூட.
டாக்டர் ராமதாஸ் ஐயா அவங்க சமூகத்திலேருந்து ஒருத்தர் போய் அவனியாபுரத்தில் சேர் ஆக்குனது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மாமாவை கூப்பிட்டு அவருக்கு அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்குறாரு. இங்கேருந்து கூட்டு போய் முருகல் ராஜன் வந்து வந்தவாசியில் கூட்டிட்டு போய் ஜெயிக்க வைக்கிறாரு. அதாவது இதுவரையும் நீங்கள் எல்லாருமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நிறைய பேசிட்டாங்க. இதில் வரக்கூடிய இடர்பாடுகள், இப்போ நான் சொன்னேன்ல, என்னைய கூப்பிட்டு போலீஸ் கேட்குது, உன் பேரில் ஒன் டென் போடுவேன், நீங்கள் ஒன் டுவெண்ட்டி கூட போட்டுக்கோ, எனக்கு அது தேவையில்லை, நான் போவேன் அப்படின்னு சொல்லி தான் நான் அங்கேருந்து வர்றேன் நான். ஏன்னா இது ஒரு களம், அதாவது களமும் காலமும் சரியாக இருக்க வேண்டும், அதுக்கு சரியான கத்தி இருக்க வேண்டும்ன்றாங்க. சரியான கத்தின்றது வந்து காலங்காலம். அதாவது இப்போ இதை பற்றி ஒரு டிபேட் வரும்போது அண்ணன் இங்கே இருக்காங்க, ஒரு நெறியாளர் என்ன தான் கேட்குறாரு, சமூக நீதியினுடைய தந்தை வந்து டாக்டர் ஐயா நீங்கள் சால சொல்லிட்டீங்க, பெரியார் ஏங்க சமூக நீதியின் தந்தைன்றாரு. இல்லைங்க, பெரியாரும் தந்தை தாங்க. ஆனால் அரசாங்க எந்திரம் என்பது மிகப்பெரிய வலிமையானது, ராஜநீதிக்கு வந்து இரக்கமே கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை எதிர்த்து இருபது வருஷமா தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்திருக்காருல. ஐம்பது வயசு ஆரம்பிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ ஐயாவுக்கு வந்து நெருங்கி தொண்ணூறு வயசு இருக்கும், எங்கள் அப்பா வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து பெரியார் வந்து அரசாங்கம் ஆளும் அரசாங்கத்தை எப்பவுமே பெருசாக எதிர்க்கலை. ஆனால் ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து பயங்கரமான போராட்டம் பண்ணி ம ரயில் மறியல், பஸ் மறியல், போராட்ட அரசியல் வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதை செஞ்சது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஐயா மட்டும்தான், டாக்டர் ஐயா மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய தலைமையில் இப்போ ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்திருக்கு. இது சாத்தியமா? இது நடக்குமா? அதாவது தென் தமிழகத்தில் இப்போ ஆக்சுவலாக நம்ம நாங்கள் வந்து ஆந்திராவில் ஆக்சுவலாக நாங்கள் வந்து அகமுடையார் அரசியல். நாங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பதினெட்டு பட்டத்தில் இருக்கோம். எப்படி வன்னியர்கள் பதினெட்டு பட்டத்தில் படையாச்சி, கவுண்டரு, ரெட்டியார், சத்திரிய குல வன்னியர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து வன்னியர்னு ஒரே பேரில் அழைக்கப்படுற மாதிரி நான் இப்போ ஒரு கோரிக்கையை வச்சுருக்கேன். பதினெட்டு பட்டத்தில் நாங்கள் இருக்கோம். விழுப்புரத்துலனா உடையாருன்னு இருக்கோம், சென்னையிலனா துளுவலாளர்னு இருக்கோம், மு முதலியார் இருக்கோம். அதாவது அன்னை கரிகால் ராஜன் கேட்டால் பார்த்தீங்களா, நாடார்னு சொன்னால் மூப்பர்லாம் அங்கே இருக்கும்போது நீ நாடார்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அதிகாரிகள் என்னன்றாங்கனால உட்பிரிவில் கேட்கணும். நீ வந்து முதலியார்னா என்ன முதலியார், நீ உடையார்னா நீ என்ன உடையார், துளுவலார்னா நீ என்ன. ஆக்சுவலாக இன்றைக்கு இடஒதுக்கீடுக்காக ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை இன்னொருத்தர் அபகரிக்கிறதுக்கு எல்லா வேலைக்கும் எல்லா விதமான ஏற்பாடுகளும் நடக்குது. தமிழ்நாடு ஆந்திராவில் வந்து ஒன்று ரெட்டி வர்றாரு, விட்டா நாயுடு வர்றாரு. கர்நாடகாவில் ஒன்று லிங்காயத்து வர்றாரு, விட்டா கவுடா வர்றாரு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அப்படி வரலைன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மை சமுதாயங்கள் நெருங்கி ஒரு எட்டு சமூகம் இருக்குது. அதாவது ஐம்பது லட்சத்துக்கு மேலே உள்ளது ஒரு அஞ்சு சமூகமும், ஐம்பது இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சத்தில் உள்ள ஒரு அஞ்சு சமூகம் இருக்குது. இந்த அஞ்சு பெரும் இந்த பத்து பெரும்பான்மை சமூகமும் ஒருத்தரை இன்னொருத்தர் நம்பலை. இதுதான் நிஜம். ஒருத்தருக்கு பின்னாடி முழுக்க முழுக்க நம்பிக்கை துரோகமே நடந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் கூட இருக்கா. இப்போ உதாரணத்துக்கு ஐயா வந்து அர ஆக்சுவலாக இது அரசியல் இல்லைன்னு அன்னைக்கு கே கே சொன்னாங்க. முழுக்க முழுக்க இது அரசியல் தான். அரசியலுக்காகவே எல்லாம், அரசியலுக்காகவே எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம். இந்த கருத்தரங்குகள், ஜாதிவாரி கணக்கெடுப்புகள் இவை அனைத்தும் நடத்தி இன்னைக்கு வந்து ஒரு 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 பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, யாரா நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு. இப்போ இன்றைய முதலமைச்சருக்கு ஒரு அளவுகோலை யார் வச்சுட்டு போனது? அவங்க அப்பா கலைஞர் வச்சுட்டு போயிட்டார். ஏய் நீ இதை விட பெருசாக ஏதாவது செய்யணும்யா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அண்ணன் அன்புமணி அண்ணனுக்கு வந்து அவங்க அப்பா ஒரு அளவுகோல் வச்சுட்டார். ஏன்னா சமூக நீதிக்கு உண்டானதும் இடஒதுக்கீடுக்கு உண்டானதும் அவங்க அப்பாவே அவைல் பண்ணி கொடுத்துட்டாரு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறணும்ல. இப்போ எதுக்கு காவல்துறை தேவைப்படுது? சட்டம் ஒழுங்கு வந்து நீதிபதி நிலைநாட்ட முடியாது, காவல்துறை தான் நிலைநாட்ட முடியாது. அதே மாதிரி இன்றைய சூழ்நிலையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஒரு ஒரு ஜாதியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களுக்கு உண்டான இதை விட இடஒதுக்கீடு இப்படி மாதிரி கொடுங்க. இப்போ அவங்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடை மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் எதிர்த்து அதுக்கு எதிர்த்தாப்புல கோர்ட்டு போனதுன்னு பார்த்தீங்கன்னா மறவர் சமூகமும் டிஎன்டியில் உள்ளவங்களும் தான் போனாங்க. அண்ணன் பாலகணே சொல்லும்போது தென் மாவட்டத்தை தென்பகுதியில் வந்து எல்லா சமூகத்தையும் சொன்னாங்க. மறவர்களை கல்லறை அண்ணன் விட்டுட்டாங்க, பிரமலை கள்ளர் மட்டும்தான் சொன்னாங்க. எங்களையுமே எப்படின்னா முக்குளத்தோர்னு சொல்லுவாங்க. முக்குளத்தோர்னு சொன்னால் ஒரு பிரதிநிதி தானே வரணும். நான் வந்திருக்கேன் பிரமலை கலர்னு ஒருத்தவங்க. சமூக ரீதியாக அவரவருடைய பிரதிநிதித்துவத்தை அவரவர் தான் வாங்கணும், அதை அவரவர் தான் கேட்கணும். வாயிருந்த பிள்ளை தானே பொழைச்சிக்கிறோம். இப்போ தென் தமிழகத்தில் வந்து நூறு தொகுதி நூறு தொகுதிக்கு இன்சார்ஜ் ஓபிஎஸ் போட்டிருந்துருக்காங்க. அண்ணே ஓபிஎஸ் வந்து அவருக்கு காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது, ஊமையாக இருந்தார். மதுரையினுடைய மண்ணில் வந்து ஒரு சீட்டு கூட எங்களுக்கு இல்லை. எங்களோட பிரதிநிதித்துவத்தை எப்படி சொல்கிறது? என்னுடைய குறையை வந்து இப்போ அண்ணே டா அண்ணே அன்புமணி அண்ணன்டே போய் ஒரு விஷயத்தை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, எப்படி சொல்கிறது? யாரை வச்சு சொல்கிறது? எப்படி இப்படி நான் இப்போ எங்கள் ம விழுப்புரம் மண்டல செயலாளர்கிட்ட கேட்டேன், அண்ணே கூட நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. நான் நான் நல்லா இருக்கேன் ஏன் கூட்டத்துக்கு வாங்கினாலே அவர் விழுப்புரத்துலேருந்து இந்த கூட்டத்துக்காக வந்திருக்காரு, கள்ளக்குறிச்சியிலேருந்து இந்த கூட்டத்துக்காக அந்த மாவட்ட செயலாளர் மட்டும் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு புரிதலை உருவாக்கணும். இதில் உள்ள இடர்பாடுகள் என்னென்ன வரும்? அதாவது ஜெயிக்கிறவன் சொல்கிறதே உலகம் கேட்கும். உலகம் பூரா அப்படின்னா நான் போன இதுக்கு முந்தின கூட்டத்தில் சொல்லியிருந்தேன், ராமாயணம் என்பது ஒரு கதை, அந்த அதாவது ஒரு நிலைப்பாடு. அதில் வந்து ராமர் ஒரு கதாபாத்திரம், ராவணன் ஒரு கதாபாத்திரம். ராமர் ஜெயிச்சதுனால தான் அடுத்தவன் பொண்டாட்டியை தொட்டா தப்புடா, அதை செய்யக்கூடாதா, அப்படிப்பட்டவனை கொல்லக்கூட செய்யலாம்டா, உன்னை முட்டை வர்றது வந்து பசுமாடாக இருந்தாலும் கொல்லுடான்னு சொல்லி இந்து தர்மம் சொல்லுதுடான்ற கணக்கில் அவருக்கு ஒரு நியாயத்தை ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்லியிருப்பாங்க? அதான் யார் பொண்டாட்டி வேணாலும் யாரும் தூக்கி போடலாம்டா, அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது, அந்த மாதிரி வந்துடும். ஸோ that ஜெயிக்கிறவன் சொல்லக்கூடிய விஷயம் தான் நடக்கும். அதிலும் அரசியலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம். அப்படியா சொல்றீங்க? ஆமாம், தேவேந்திர குல வேளாளர்கள் இப்போ இதை நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்குள் அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் நடந்துவிடும். அது அதுக்குண்டான ஜீவோ பாஸ் ஆயிரும். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் என்னோட ரிலேட்டிவ்ஸ் என் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய அவங்களோட சண்டை போடாதீங்க, அவங்க அடுத்து பிசியை மாறிடுவாங்க, அல்லது எம்பிசியாக மாறிடுவாங்க. நீ சாரம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காத. சண்டை போடுறது வந்து அது காயமான மறைஞ்சிருந்தா வரும் மறையாது. ஐயா டாக்டர் ஐயா அரசியல் களத்திற்கு வரப்போகும்போது வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரன்றது அவர் முன்னெடுத்தார். அந்த தேவேந்திரர்களோட சேர்த்து தேவர்களையும் எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கு அவர் தான் முதலமைச்சர், அவரோட பையன் தான் முதலமைச்சர். இது வந்திருந்திருக்கும். இது வந்து சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஐயா சொன்ன மாதிரி நான் சொன்ன சிமெண்ட் ரோடு சந்திரன் அவர் மாமாலாம் எப்படின்னா ஒரே இருபது நாள் அரசுலேயே ஓடிட்டார். உங்களுக்கு வேணாப்பா கட்சி வேணாம் ஒன்று வேணாம் இதை விட்டுருக்கடான்ற கணக்குக்கு மாமாவை பண்ணிருக்கலாம், செந்தில்வேல் தேவர் பண்ணிருக்கலாம். ஸ்ரீவைகுண்டம் இன்றைக்கும் சமூகம் என்பது நிறைய பேர் நான் தான் நான் தான் நான் தான் அடையாளம் பண்றாங்க. அப்படிலாம் கிடையாது. மறவர் சமூகத்தினுடைய அடையாளம் இப்போதைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. படித்தவர்களில் வந்து விஜயகுமார், சமூகத்தினுடைய அடையாளம் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர். இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு டாக்டர் ஐயா பேசினாங்களா? என்னைய கேட்டால் அவங்களையும் கூப்பிட்டுருக்கோம் நாங்கள், வாங்க உங்களுக்கு என்ன குறை இருக்குது எண்ணி வாங்கிக்கிறோம் வா, தமிழ்நாடு பூரா என்ன. தமிழ்நாட்டில் பதினேழாயிரத்தி எட்நூறு கிராமங்கள் இருக்குது, உட்கடை கிராமங்கள். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி சொச்சம் வந்து ஊராட்சிகள் இருக்குது, சாரி கிராமங்கள் இருக்குது. பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஐநூறு விஓ இருப்பாங்க. விஓ கூப்பிடு உன் கிராமத்தை, அதாவது ஒரு முழுமையடைந்த கிராமம்ன்றது பதினெட்டு ஜாதி இருக்கணும். என்னென்ன ஜாதியில் எவ்வளோ எவ்வளோ பாருங்க, அகமுடையார் இருக்காங்களா, இப்போ தேவர் இருக்காங்கப்பா, தேவர் நீ யாரு? அகமுடையார் அகமுடையார். ஆனால்